வந்திருக்கோம் பாத்தீங்களா, சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து 9-10 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து HF மாடுங்க, ஜெர்சி மாடுங்க இந்த மாதிரி வந்து கொண்டு வருவாங்க. கைக்கரை மாடுங்க, சென மாடுங்க. மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை தான். ஒரு HF மாடு ஜெர்சி மாடு வந்து வாங்குறீங்கன்னா ஒரு பெஸ்டான ஒரு மார்க்கெட் இந்த மார்க்கெட். இது வந்து ஆந்திரா குப்பம் பக்கம் வந்து இருக்கக்கூடிய சந்தை. குப்பம்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் சாந்திபுரம் கவு மார்க்கெட். நீங்க வந்து கூகுள்ல வந்து டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்து கரெக்ட் லொகேஷனை வந்து காட்டிடும். ரோட்டு ஓரம் தான் வந்து இந்த மார்க்கெட்டே வந்து நடக்கும். ஒரு பெஸ்டான ஒரு மார்க்கெட். அப்படியே வந்து எந்த மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள வந்து போயிட்டு பார்ப்போம் வாங்க. ஸோ யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டுதான் இருக்கும். ஸோ நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்கலாம் எல்லா வீடியோஸும். சரி ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள வந்து போவோம் வாங்க. சரியான கூட்டம் இந்த வாரம். ஸோ எல்லா வாரமே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் கூட்டம். இந்த ஒரு வாரம் மட்டும் இல்லை, எல்லா வாரமே வந்து இதே மாதிரி தான் கூட்டம். சென மாடு, கைக்கரை மாடு எல்லாமே வந்து இந்த மார்க்கெட்ல வந்து இருக்கும். இதுங்கெல்லாம் வந்து சென மாடுங்க தான். இதெல்லாம் வந்து அருமையான கலருங்க, கலரா இருக்கு இந்த மாடு வந்து. என்ன பல்லு? 4 பல்லு. என்ன ஃபர்ஸ்ட் ஈத்தா இல்ல? ஃபர்ஸ்ட் ஈத்து தான். ஸோ 4 பல்லு தான், ஃபர்ஸ்ட் ஈத்து தான். அருமையான கலரு, நல்லா உடம்பு. என்ன விலைண்ணா இது?
95 சொன்னேன்.
95. இது என்ன பல்லு?
அது 4 பல்லு.
4 பல்லு. அது என்ன ஃபர்ஸ்டா ரெண்டா?
அது ஃபஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட் தான். அது என்ன ரேட்னா?
அது 95 சொன்னேன்.
95. இதெல்லாம் எந்த ஊர்ண்ணா நீங்க? எந்த ஊர் நீங்க?
நாங்கள் குப்பத்தை பக்கத்தில்.
ஆஹா, மாட்டு வியாபாரிங்களாண்ணா? சரி சரி. ஸோ சென மாடு தான், 4 பல்லு, 95,000. எல்லாம் வந்து அருமையான கலரு. ஸோ மடி வச்சிருக்கேன்னு தெரியல, பார்ப்போம். ஸோ மடி வந்து வச்சிருக்கு. ரெண்டுமே வந்து கண்ணு போடுற ஸ்டேஜ்.
அவரு போட்டா எங்க ஊரெல்லாம் மொத்தம் பாசனம்.
எல்லாம் வந்து சென மாடுங்க தான். இது என்ன பல்லுன்னு தெரியல. ரெண்டுமே வந்து பெரிய மாடா இருக்கு. இது வந்து மடி வச்சிருக்கு. என்ன பல்லாம்?
கடமுளப்பு.
ரெண்டுமே வா. அவ்வளோ எத்தனை ஈத்துனா?
ரெண்டாவது.
எல்லாம் ரெண்டாவது ஈத்து தான். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடம் முளப்பு, ரெண்டாவது ஈத்து. இப்போ வந்து ரெண்டாவது டைம் வந்து கண்ணு போடுற ஸ்டேஜ். எல்லாம் செனை எத்தனை மாசம் ஆகுது?
இதை 9 மாசத்துல கொடுக்கும்.
எல்லாம் 9 விழுந்துருச்சு. எந்த ஒண்ணா நீங்க?
சரி சரி. என்ன விலைண்ணா இதுங்க?
இது 72 சொல்கிறோம்.
72. அதுனா
அது 77.
77. ஸோ சென மாடு தான் 72. இது வந்து அது வந்து 77. எல்லாம் வந்து கடை முளப்பு ரெண்டாவது ஈத்து சொல்றாங்க. எல்லாம் வந்து சரியா தான் இருக்கு மாடு. இது சென மாடு தான். எல்லாம் வந்து மடி வச்சிருக்கு, கண்ணு போற ஸ்டேஜ் போல. சரியான மாடு. என்ன பல்லு ப்ரோ இது? 4 பல்லு. ஃபர்ஸ்ட் ஈத்தா இல்ல ரெண்டாவது ஈத்து? ஸோ ரெண்டாவது ஈத்து தான், 4 பல்லு. நல்லா இருக்கு மாடு வந்து, அருமையான கலரு. என்ன ரேட்டு ப்ரோ சொல்றீங்க? 75. பாலெல்லாம் எவ்வளவு இருந்துச்சு போன கண்ணுக்கு? 8 8 இருந்துச்சு. 16 லிட்டர் ஒரு நாளைக்கு. ஸோ நல்லா இருக்கு மாடு. ரெண்டாவது ஈத்து, அருமையான கலரு. போன கண்ணுக்கு வந்து 16 லிட்டர் பால் வந்து இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இப்போ இன்னும் 2-3 லிட்டரு சேர்ந்து கறக்கும். சரியான மாடு, சென மாடு தான். நல்லா வந்து மடி வச்சிருக்கு, சரியான சைஸ்ல இருக்கு. என்ன பல்லாம்?
నాలుగు పళ్ళు చూడు, ఆయన తీసుకో వ్యాపారం పెద్ద.
4 பல்லு. ஃபர்ஸ்ட் ஈத்தா இல்ல? ஃபர்ஸ்ட் ஈத்து தான். தலசம் ஈத்து தான், முதல் ஈத்து, 4 பல்லு, சரியான மாடு. என்ன விலைண்ணா இது? 1.10. ஸோ 1,10,000 விற்கும். ஏன்னா வந்து சரியான மாடா இருக்கு. ஸோ பால் எவ்வளோன்னு கறக்குன்னு தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சரியான சைஸ் மாடு. ஆனால் மடியும் கம்மியாக தான் வச்சிருக்கு, அந்த அளவுக்கு வந்து பெரிய மடி இல்லை. அதான் வந்து கைக்கரை மாடு.
நல்லா வந்து மடி வச்சிருக்கு மாடு, கண்ணோட இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாடு
యో
இந்த மாடு தான் வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. எவ்வளோண்ணா பால்? பால் எவ்வளோ இருக்கு? 5 ஒரு நேரத்துக்கு.
ఇచ్చేదాని దగ్గరే చెప్తానా?
ஸோ ஒரு நேரத்துக்கு வந்து 5 லிட்டர் பால் வந்து சொல்றாங்க. நல்லா வந்து மடி வச்சிருக்கு.
చెప్పాలి చెప్పనా?
పైన 500 అంటాడు ఎందుకని
మనం అట్లా కాదు, మనకొద్దు.
నేను అదే అంటాడు. పోనీడా.
యా ఊర్నా? ఓ పాలు చేతిలో పించుడా కలర్.
வியாபாரம் வந்து இன்னும் பேசிட்டே தான் இருக்காங்க. எவ்வளோண்ணா இருக்கு பால்? பால் எவ்வளோ இருக்கு?
7.
7 7. பல்லு என்ன கடையாண்ணா? என்ன விலைண்ணா?
55.
55. ஸோ 14 லிட்டர் பால் 55,000. நல்லா வந்து பெரிய மாடு தான், வயசான மாடி தான். நல்லா பெரிய மாடா இருக்கு. ஆனா 14 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு சொல்றாங்க. எல்லாம் வந்து இந்த வாரம் வந்து சன மாடு தான் நிறைய இருக்கு. கைக்கார மாடுங்க கம்மியா இருக்கு. என்னன்னு தெரியல. ஃபுல்லா வந்து சன மாடுங்க தான் தெரியுது. என்ன பல்லாம் கடை. இப்போ எத்தனை மாசம்ண்ணா சேனா? எத்தனை மாசம் ஆகுது சேனா?
50 డేస్ అంతే.
இன்னொரு 15 நாள் இருந்தா கண்ணு வந்து போட்டுருன்றாங்க. கடை முளப்பு. ரேட்னா 75. ஸோ 75,000. கண்ணு போடுற ஸ்டேஜ், கடை முளப்பு. இது வந்து நல்லா இருக்கு மாடு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. நல்லா வந்து பால் கறக்கக்கூடிய மாடு தான். நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. மாடு கண்ணோட இருக்கு.
எவ்வளோ இருக்க பால்?
7.5.
7. ஸோ ஒரு நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 அந்த மாதிரி வந்து சொல்றாங்க. என்ன பல்லு கடையா?
పళ్ళు చెరుకెట్టుకుంది, కడ వచ్చింది, కడ వచ్చింది.
கடை வச்சு. என்ன விலைண்ணா?
75 చెప్తాం.
75. ஸோ சரியா வந்து இருக்குன்றாங்க பல்லு. ஸோ எப்படி பார்த்தாலே ஒரு நாளைக்கு வந்து ஒரு 14 லிட்டர் பால். ஸோ அந்த ரேஞ்சில் வந்து சொல்கிறாங்க. என்னன்னு தெரியல, மடி கரெக்டாக வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போனோம். ஏன்னா வந்து நாலுமே வந்து ஒரே மாதிரி தெரியல, ஒன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு காம்பு டைப்பு. எல்லாம் வந்து சென மாடுங்க தான் தெரியுது, கைக்கர மாடே வந்து எதுவுமே இல்லை. இந்த மாடு வந்து நல்லா இருக்கு, கொஞ்சம் இலசா தெரியுது மாடு. அந்த சைடு இருக்கு ரொம்ப வயசான மாடு. இது வந்து பால் மாடு தான். ரேட் சொல்றாருன்னு தெரியல. என்ன பல்லாம்?
4 పళ్ళు.
4 பல்லு. பால்லாம் எவ்வளோ இருக்கும்? 8 லிட்டரு. என்ன விலைண்ணா? விலை என்ன?
30 చెప్తాను.
35. 35,000, 8 லிட்டர் பால், 4 பல்லு. சின்ன மாடு தான், வந்து கொஞ்சம் இலசா இருக்கு மாடு.
எல்லாம் வந்து சரியான சைஸ் மாடு. எல்லாம் வந்து சென மாடு தான். என்ன சனையா ப்ரோ? சனையா? எல்லாம் வந்து சென மாடு. எவ்வளோ?
9 மாசம்.
9 மாசம் ஆயிடுச்சு. பல்லுனா?
ஒரு கடை ஒதுக்கிறது.
கடை வந்திருக்கு. சொந்த மாடா இல்லை வாங்கிட்டு வந்ததானா? சொந்த மாடா உங்களுக்கு? சொந்த மாடு தான். என்ன விலைண்ணா?
அவரு 95 சொல்லி நிற்கிறாரு. எல்லாம் மானா 90 போட்டுனா.
90. ஸோ 95 வந்து ஒரு பூட்டுக்கு 15. ஸோ ஒரு பூட்டுக்கு வந்து 15, அதாவது ஒரு நேரத்துக்கு வந்து 15 லிட்டர் பால் வந்து சொல்றாங்க. நல்லா பெரிய மாடு தான், ரொம்ப வயசான மாடாவும் தெரியல. நல்லா வந்து உடம்பு இருக்கு மாட்டுக்கு. ஃபுல்லாவே வந்து சென மாடுங்க. சென மாடுங்க வந்து இந்த வாரம் வந்து நல்லா வந்திருக்கு. இந்த சென மாடுனா கொஞ்சம் தைரியமா கொஞ்சம் வாங்கிட்டு போகலாம். கைக்கார மாடுனா கொஞ்சம் பயம்தான். ஏன்னா வந்து ஏதாச்சும் ப்ராப்ளமா இருக்கா என்னன்ட்டு. ஏன்னா வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் வந்து பண்றாங்க. ஸோ கரெக்டாக நம்ம வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போகணும் கைக்கார மாடு பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்லேயே. இதை வந்து அருமையான கலரு, நல்லா வந்து மடி வச்சிருக்கு. என்ன பல்லுன்னு தெரியல. என்ன பல்லு ப்ரோ? கடை. ஸோ கடை வச்சுட்டு இருக்கு. எல்லாம் எத்தனை ஈத்து? ரெண்டாவது ஈத்து தான். Rate bro? 85. So ரெண்டாவது ஈத்து கடை 85,000. நல்லா வந்து அருமையான கலரு, 85,000 வந்து சொல்றாங்க. சென மாடு தான், கண்ணு போற ஸ்டேஜ். இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா இருக்கு மாடுங்க. இங்க ஒரு மாடு வந்து சென மாடு தான், சரியான மடி, நல்லா வந்து மடி வச்சிருக்கு சென மாடு.
ஸோ ஒழுங்கா வந்து மாடு வந்து இருந்துச்சுன்னா 20 லிட்டர் தாராளமாக எதிர்பார்க்கலாம் இந்த மாட்டுலலாம், ரெண்டு நேரம் சேர்த்து. ஸோ கரெக்டாக வந்து பால் கறந்தா சென மாடு தான். ஸோ அதனால வந்து எந்த ப்ராப்ளம் வந்து இருக்காதுன்னு நம்பலாம். அதே கைக்கார மாடு இருந்தால் ஏதாச்சும் வந்து ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்படியே வந்து கேட்டு சொல்கிறேன். என்ன சனையா என்னன்னு தெரியல. ஏன் சனையா ப்ரோ? அது சனையா சூளா பல்ல? ஸோ சென மாடு தான். அதான் வந்து அரை கடை வந்து இருக்குன்றாங்க. என்ன ரேட்டு ப்ரோ அது? 85. ஸோ 85,000 சென மாடு. நல்லா வந்து சரியான மடி.
மறுபடியும் மறுபடியும் போட.
இதை வந்து அருமையா இருக்கு. கலர் அருமையா இருக்கு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு சென மாடு. நல்லா வந்து சரியான கலரு, சரியான உடம்பு, நல்லா மடி, நல்லா வந்து பால் கறக்கூடிய மாடு தான். என்ன பல்லாம்?
கடை கம்மியாக இருக்குப்பா.
கடை கம்மி.
கடை கம்மி.
ஃபர்ஸ்ட் இதா இல்ல மூணாவது கண்ணு?
மூணாவது கண்ணு சைக்கிள் கட்டி மூணாவது கண்ணு.
மூணாவது கண்ணு.
ஆமாம், நம்மளாம் போய் சொல்லி ஏமாற்றி
எந்த வருதுண்ணா? எந்த வருது?
பேரம்பட்டி நல்லா பார்க்கும்.
ஆஹா, வந்து சரியா தான் இருக்கு மாடு. பாலெல்லாம் எவ்வளோ இருந்துச்சு போன கண்ணுக்கெல்லாம்?
ஒரு வேலைக்கு 15 லிட்டர் பால்.
ஒரு வேளைக்கு 15 இருக்கு.
ஆமாம்,
ஆஹா, சரி சரி.
எங்கிட்ட இப்போ மூணாவது கணக்கு பால் ஏறணும்.
போனாக இன்னும் பால் ஏறும்.
ஆமாம், பொய்யெல்லாம் சொல்லணும்.
ஸோ சரியான மாடா இருக்கு.
போய் சொல்லி ஏமாற்றி கொடுக்கல. அவன் இவ்வளோ கறக்கு அவ்வளோ கறக்குன்னு சொல்லுவான். கரெக்டாக சொல்கிறேன்.
15 லிட்டர் பால் போன கண்ணுக்கு வந்து ஒரு நேரத்துக்கு வந்து கறந்துச்சுன்றாங்க. மூணாவது ஈத்து கறக்கும். ஏன்னா வந்து சரியான மாடு தான். இப்போ என்ன கண்ணு போகிற ஸ்டேஜா?
ஆமாண்ணா, இன்னும் 10 நாள் கண்டு போடணும்.
கண்ணு போகிற கண்ணு போகிற.
இன்னும் மடி வைக்கும்.
என்ன விலைண்ணா இது?
நான் 1.15 சொல்லிக்கிறேன்.
1.15 சொல்றீங்க.
ஒரு ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுக்கணும்.
இப்போ கேட்டு இருக்காங்களா இல்லை?
ஆமாம், கேட்டுக்கிறாங்க.
கேட்டு
இப்போ துட்டு கொடுத்து போட்டோ எடுக்கும்போது ரிட்டர்ன் பண்ணாங்க.
ரிட்டர்ன் பண்ணிட்டேன். நீங்க 1.15 சொல்றீங்க. சரி சரி சரி. சரியான மாடு 1.15. நல்லா வந்து பால் கறக்கூடிய,
வரனா ஓட்டிப்பார். நான் போய் சொல்ல மாட்டேன். ஏமாச்சி 6 நாளைக்கு கறக்கலாம்.
யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம்.
கடை தக்கம் வந்துண்ணா.